வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆண்டார்குப்பம் முருகனுக்கு அரோகரா. முருகன் குழந்தையாகவும் இளைஞராகவும் முதியவராகவும் மூன்று விதமான வடிவங்களில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். திருவள்ளூர் மாவட்டம் ஆண்டார்குப்பம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி கோயில். இவர் பக்தர்களுக்கு மூன்று வடிவங்களில் காட்சி தருகிறார். பாலனாக உலகத்தை சுற்றி வந்து கருணை மிகுதியாலும் வீரனாகவும் உலகையாண்டு குடிகொண்டதால் ஆண்டார்குப்பம் என்ற பெயர் பெற்றதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. கைலாயம் சென்ற பிரம்மன் அங்கிருந்த முருகனை கவனிக்காமல் சென்றபோது பிரம்மனை அழைத்த முருகன் நீங்கள் யார் என்று கேட்கிறார். அதற்கு படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மன் நான் தான் என்று அதிகார தோரணையுடன் பதில் கூறுகிறார் பிரம்மன். பிரம்மனின் இந்த அகங்காரத்தை போக்க நினைத்த முருகன் படைக்கும் தொழிலை எதன் அடிப்படையில் செய்கின்றீர்கள் என்று கேள்வி எழுப்ப ஓம் என கூறி, ஆனால் அதன் பொருள் தெரியாமல் விழித்து நின்றார் பிரம்மா. அதனால் பிரம்மனை முருகன் சிறையில் அடைத்ததாக வரலாறு கூறுகின்றது. இரண்டு கைகளையும் இடுப்பில் வைத்து அதிகாரத்துடன் பிரம்மனை கேள்வி கேட்ட வடிவிலேயே இந்த திருத்தலத்தில் பக்தர்களுக்கு முருகப்பெருமான் காட்சி தருகிறார். முருகனை தரிசிக்க வந்த பக்தர் ஒருவர் இங்கு நீராட இடம் உள்ளதா என்று ஆண்டி கோலத்தில் இருந்த சிறுவனிடம் கேட்க, தன் கையில் இருந்த வேலாயுதத்தால் தரையில் குத்திய போது நீர் பெருக்கெடுத்ததாம். ஆண்டி வடிவில் இருந்த சிறுவன் முருகப்பெருமானாக காட்சி தந்ததை அடுத்து வேலாயுதத்தில் உருவான தீர்த்தத்தை வேலாயுத தீர்த்தம் என்று அழைக்கின்றார்கள். கிளியாக மாறிய அருணகிரிநாதர் பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றாக இந்த தலம் உள்ளது. கிழக்கு நோக்கி பாலசுப்பிரமணியராக நின்ற கோலத்தில் காட்சி தரும் சுவாமிக்கு இட வலமாக வள்ளி தெய்வயானை என இரண்டு தேவியர்களின் சன்னதிகள் அமைந்துள்ளன. வரசக்தி விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், நடராஜர் சன்னதிகள் அமைந்துள்ளன. காலையில் தரிசிக்கும் போது இளம் பாலகனின் சாயலும், உச்சி வேளையில் நடுத்தர வயதுடைய தோற்றமும், இரவு நேரத்தில் வயோதிக தோற்றத்திலும் மூலவர் காட்சி தருவதால் முருகனை மூன்று வேளையும் மனம் குளிர கண்டு பக்தி பரவசத்துடன் பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர்.
ஸ்தல விருட்சமாக சரக்கொன்றை மரம் உள்ளது. முருகப்பெருமானை வேண்டினால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. எனவே பாலபிஷேகம் செய்தும் சந்தனக்காப்பு சாற்றியும் நேர்த்தி கடன் செலுத்தும் பக்தர்கள் மொட்டையடித்து முடிகாணிக்கை செலுத்தியும் காவடி ஏந்தியும் தங்கள் வேண்டுதலை செலுத்தி வருகின்றனர். இந்த ஆலயத்திற்கு செல்லும் வழி சென்னையிலிருந்து பொன்னேரி செல்லும் வழியில் சுமார் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆண்டார்குப்பம் உள்ளது. ஆண்டார்குப்பம் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. ஆலயத்திற்கு செல்ல ஆட்டோ வசதியும் உள்ளது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கதிர்வேல் முருகனுக்கு அரோகரா, குமார பகவானுக்கு அரோகரா.